சரியா இன்றைக்கு மூன்று மணிக்கு உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பாக மது போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் திருமா அவர்களுடைய தலைமையில வந்து இன்றைக்கு நடக்கவிருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு பல கட்சிகளிலிருந்து பெண் ஆளுமைகள் வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. நிறைய கட்சியிலிருந்து கலந்துக்க போறாங்க. உடனே நீங்க கேட்கலாம், நிறைய கட்சிகளும் தமிழ்நாட்டுடைய எல்லா கட்சியும் கலந்துக்கிறாங்கன்னா அப்படி கிடையாது. யாரெல்லாம் திமுக கூட்டணியில் திமுக கூட்டணி கட்சியில இருப்பாங்க இல்லையா, அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த பெண் ஆளுமைகள் வந்து கலந்துக்க போறாங்க. ஆனா திமுக மட்டும் பாருங்க பெண் ஆளுமைகள் கலந்துக்கல, மாறாக ஆர் எஸ் பாரதி அவர்களும் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் கலந்துக்க போறாங்க. நமக்கு தெரிந்து இந்த மாநாட்டிற்கு பொருத்தமான நபர் பெண் ஆளுமை திமுக என்றாலே அது மதிப்பிற்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் தான். ஆனா அவங்க இந்த மாநாட்டிற்கு கலந்துக்கல அப்படின்றது நமக்கு ஒரு வருத்தமாக தான் இருக்கின்றது. சரி, இந்த மாநாட்டிற்கான நோக்கம் என்பது மது மற்றும் போதை தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டும். பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்திய அளவிலும் பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு கொண்டு வரன்றது தான் மாநாட்டின் நோக்கம். ஆனால் தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும், இந்த மது விற்பனையை வந்து குறைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை திரு திருமா அவர்கள் முதல்வரை சந்தித்து விட்டு பிறகு பார்த்தீங்கன்னா செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருந்தாரு. பூரண மதுவிலக்கு வேண்டும் தாங்க, ஆனா படிப்படியா முதல்ல தமிழ்நாட்டுல வந்து மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கணும், அந்த விற்பனையுடைய அளவை வந்து குறைக்கணும். குறிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி விற்குதுன்னா நம்ம வந்து ஒரு நாற்பதாயிரம் கோடியாவது குறைக்கணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியல் ஸ்டேஜா இருக்கிறதா நமக்கு செய்தியாளர் சந்திப்புல வந்து திரு திருமாவே சொல்லியிருந்தாரு. இந்த மாநாட்டுல வந்து யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்றதா ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கின்றது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பாக திமுக இருந்தா முதல்ல பேர் போட்டிருக்காங்க. யாருன்னா ஆர் எஸ் பாரதியும் டி கே இளங்கோவன் அவர்களும். நமக்கு தெரிந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் மதிப்பிற்குரிய கனிமொழி அவர்கள் கலந்து கொள்வது ஆகச்சிறந்த பொருத்தமா இருக்கும். ஆனா வந்து அந்த கட்சியிலிருந்து இது வந்து மகளிர் அணி சார்பில் நடக்கக்கூடிய மாநாடு சொல்லியுமே கூட பாருங்க, ஆர் எஸ் பாரதியும் டி கே இளங்கோவன் தான் நாங்க அனுப்புவோம்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்களே முன் வந்து அனுப்பினார். நீங்க நல்லா பார்க்கணும், திரு திருமாவர்கள் வந்து கேட்கல, இந்த மாநாட்டிற்கு வந்து உங்க கட்சியிலிருந்து அனுப்புங்கன்னு கேட்கவே இல்லை. திருமா உங்க நோக்கமும் ஒண்ணுதான், திமுக நோக்கமும் ஒண்ணுதான், நீங்களும் மது ஒழிக்கிறதுக்காக தான் இருக்கீங்க, நாங்களும் மது ஒழிக்க தான் இருக்கிறோம். ஆனா என்ன பண்றது, இந்த சூழல்ல மது ஒழிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழல்ல வந்து அரசு இருக்கின்றது. அதனால தான் நாங்க மது வந்து இப்போ ஒழிக்க முடியல. ஆனா நாங்க கூட பாருங்க மது ஒழிப்பு தான் முன்னிலை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தான் R S Bharathi T K Elangovan அனுப்புறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பால பிரஜாபதி அடிகளார் அவர் வந்து கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாசுகி, ஆனி ராஜா, அப்புறம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து எம்பி வழக்கறிஞர் ஆர் சுதா, ரொகையா ஷேக் முகமது, பாத்திமா முசாபர், ஷான் ராணி ஆலிமா, முத்துலட்சுமி வீரப்பன், இப்ப இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க இந்த ஒரு மாநாட்டுல. இதுல பாருங்க, எல்லாருமே வந்து பெண் ஆளுமைகள் தான் அந்த கருத்துரையில. திமுக இருந்து மட்டும் வந்து இரண்டு ஆண் ஆளுமைகள் வந்து கலந்துக்கிறாங்க இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல. சரி, இந்த மது ஒழிப்பு மாநாடு இன்னைக்கு நடக்கின்றது. ஆஹ் மதிப்பிற்குரிய காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. காந்தி அவர்கள் வந்து மதுக்கு எதிராக இருந்தார்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த காந்தி அவர்களுடைய பிறந்த நாள்ல வந்து இன்றைக்கு வந்து விசிக நடத்தக்கூடியது உண்மையாகவே ஆகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒன்று. இந்த நோக்கம் வந்து இன்றைக்கு வெற்றி அடைய வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். நம்முடைய ஊடகத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் திரு திருமாவர்களையும் விசிகாவையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். இந்த முன்னெடுப்பை இந்த அளவுக்கு மிகச்சிறந்த இந்த நேரத்தில் எடுத்திருக்காங்கன்றது நம்ம வரவேற்கிறோம். அவருடைய நோக்கம் வெற்றி அடைய வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். ஆனா என்ன பாருங்க, நம்ம இருக்கிறது திமுக கூட்டணி. இந்த திமுக கூட்டணி என்பது இன்றைக்கு எதிர்கட்சியான்னு கேட்டால் கிடையாது. நாம தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம். இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய முதல்வர் நம்முடைய முதல்வர் மதிப்பிற்குரிய ஐயா mk stalin. இன்றைக்கு அவருக்கு அடுத்தபடியாக துணை முதல்வராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் திரு udhayanidhi stalin அவர்கள். இப்படிப்பட்டவர்களுடைய ஆளுமை மிக்க ஆட்சியில தான் பார்த்தீங்கன்னா இந்த மது விற்பனையும் ஒவ்வொரு தீபாவளி டைமும் பொங்கல் டைமும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் வந்து டாஸ்மார்க் வந்து வருமானத்தை ஈட்டிக்கொண்டே வருகின்றது. ஆனால் நீங்க கேட்கலாம், இந்த வருமானம்லாம் எங்க போகுது? நம்முடைய நலத்திட்டங்களுக்காக தான் போகுது. ஆனா திருமா அவர்கள் வந்து ஒரு வரி ஒன்று எழுதியிருக்காருங்க. அவருடைய அந்த மாநாட்டினுடைய அந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு வரி பாருங்க. மது விற்பனை மூலம் கிடைக்கும் நிதி இல்லாவிட்டால் மாநில அரசு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த முடியாது என ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. மக்களை தேடி குடிநோயாளிகளாக்கிவிட்டு மனித வளத்தை பாழாக்கிவிட்டு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவதால் என்ன பயன்? நல்ல கேள்வி. இந்த கேள்வி எப்படி இருக்குன்னா, ஃபில் பண்ணிங்க நீங்களே, டேஷ் நான் சொல்ல மாட்டேன், அங்க நீங்களே ஃபில் பண்ணீங்க. அந்த மாதிரி வந்து இந்த அரசிற்கு ஒரு கேள்வி வந்து திரு திருமாவர்கள் வந்து எழுப்பியிருக்கிறாரு. நீங்க மதுவை விற்பனை பண்ணி தான் நலத்திட்டங்களே வந்து நீங்க செய்வீங்கன்னா அப்படியேப்பட்ட நலத்திட்டமே என்ன ஒரு நலத்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திரு திருமாவர்கள் வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. நமக்கு தெரிந்து இந்த விசிகா சார்பாக நடத்தக்கூடிய மது போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் வந்து திமுக வந்து கலந்துக்க போறாங்க ரெண்டு ஆளுமைகள். ஏன்னா ரொம்ப ஆக சிறந்த ஆளுமைகள். ஏன்னா ஒருத்தர் வந்து என்ன பேசுவார்னா, இதெல்லாம் வந்து பிச்சை, தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் வந்து காரணமே திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஒரு பிஹெச்டி ஸ்காலர் அவர் ஆர் எஸ் பாரதி. அவரை கூப்பிட்டு வச்சிருக்காரு அண்ணன் அண்ணன் திருமா அவர்கள். என்ன பேச போறாருன்றது தெரியல. என்ன பேசுவாரு? நேரா வந்து மோடிக்கு வந்து கோரிக்கை வைப்பாரா? இல்ல எங்களுக்குமே வந்து மதுவை ஒழிக்கணும் தான் ஆசை, ஆனா என்ன பண்றது, போன முறை ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் சொன்ன ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட எங்களுக்கு ஓட்டு போடல, நாங்கள் வந்து ஜெயிக்கவே முடியல, அதனால வந்து அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தல் நாங்கள் சொல்லலை, அதனால தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு பேச போறாரா என்னன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி வந்து திரு திரு திருமாவர்கள் வந்து இணைந்து போதும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணியுமே வந்து மது வந்து ஒழிப்புன்னு முன் வச்சாங்க. ஆனா அதிமுக பார்த்தீங்கன்னா மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்புன்றதை அவங்க முன் வச்சாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழல்ல நம்முடைய எல்லாருடைய விருப்பமே வந்து தமிழ்நாட்டுல வந்து மதுக்கடைகள் இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த மக்களையும் இந்த தமிழ்நாட்டையும் இந்த மனித வளத்தையும் மனிதர்களை நேசிக்கக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடியது மது வேணான்றது தான். ஆனா இதே கூட்டம் தான் திருமாவர்கள் வந்து இருக்காரு.
இன்றைக்கு அந்த மாநாட்டில் வந்து என்னென்ன பேர் எத்தனை பேர் உரை ஆற்ற போறாங்க எல்லாரும் நேரடி எனக்கு தெரிஞ்சு அந்த மாநாட்டினுடைய மேடை இருக்கக்கூடிய யாருமே திரு ஸ்டாலின் அவர்களை கடுமையா பேச மாட்டாங்க. நீங்க தான் மது வந்து உங்களோட டாஸ்மாக் தான் மது இருக்குது, நீங்க நினைச்சா ஒரே கழுத்துல மூடிடலாமே, நீங்க ஏன் நேரா வந்து மோடி தான் வைக்கணும்னு சொல்ல, நம்ம வந்து நம்ம வீடு சுத்தம் பண்ணுவோம் அப்புறம் போவோம் நம்ம மோடி கிட்ட சொல்லிட்டு யாரும் பேச மாட்டாங்க. இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும் தான் பேசுவாங்க. அந்த திமுக கூட்டணிகளாக இன்றைக்கு ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய விசிக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாநாட்டில் அப்படிதான் பேசணும்னு எதிர்பார்க்கிறோம். உள்ளபடியே இந்த மாநாட்டிற்கு யார் வேணா வரலாம் அப்படின்றத அண்ணன் திருமாவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு ஒரு அழைப்பிதழ் அழைத்து இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார் திரு திருமா அவர்கள். இந்த ஒரு மாநாட்டிற்கு சரி நீங்க தான் சொல்லிட்டீங்க மதவாதம் வேணாம் சாதிவாதம் வேணாம், சரி பாமக விட்டுருங்க, நீங்க இந்த பக்கம் வந்து பாஜக விட்டுருங்க, நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த கட்சியிலிருந்து உங்களுக்கு ஏன் வந்து அழைக்க முடியல அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா திரு திருமாவர்களே சொல்றாரு நாம் தமிழரை நாங்கள் எதிரியா பார்க்கலன்னு சொல்லிட்டு, திரு சீமான் அவர்கள் நாம் திரு திருமாவர்கள் மீதும் விசிக மீதும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஒரு கொண்டவர். இன்றைக்கு இளம் தலைமுறைகள் குறிப்பாக தமிழ் தேசியத்தால் ஈர்க்கப்பட்டு சீமானுடைய பின்னாடி வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இருக்காங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா அதனாலதான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வாக்குகளுக்கு மேல வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. அதுல பெரும்பான்மையான வாக்குகள் என்பது இளம் தலைமுறையோட வாக்கு தான். அப்போ இளம் தலைமுறையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் நினைத்தால் இன்றைக்கு இளம் தலைமுறையினை தன்னுடைய கைவசம் வைத்திருக்கக்கூடிய சீமானுக்கு நீங்க அழைப்பு எடுத்திருக்கலாமே. அவங்களுடைய கட்சியிலிருந்து யாராவது ஒருத்தர் அக்கா காளியம்மாள் அவர்களோ அல்லது சீமானுடைய மனைவி மதிப்பிற்குரிய அக்கா கயல்விழி அவர்களோ வந்து கலந்திருப்பாங்களே, ஆனா அவங்களுக்கு ஏன் அழைப்பு விடுக்கலன்ற ஒரு கேள்வி நமக்கு வருகின்றது. அதாவது பொத்தம் பொதுவாக எல்லாரும் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு நோக்கத்திற்காக நடைபெறக்கூடிய இந்த ஒரு மாநாட்டிற்கு எப்படி காவேரிக்காக நீட்டிற்காக எல்லாருமே ஒன்றிணைகிறோமோ அப்படி மது ஒழிப்பிற்காக எல்லா கட்சிகளுமே ஒன்றிணைப்பாங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத கட்சி பாஜக என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியுமே வராங்க, ஜாதியவாதம் என்று சொல்லக்கூடிய பாமகவும் விசிகவிற்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து மது ஒழிப்பிற்காக முன்னாடி நின்று இருக்காங்க, அதை தொடர் பிரச்சாரம் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கட்சிகளுக்கு ஏன் வந்து விசிக வந்து அழைப்பு விடுக்கல அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இத்தனை பேரும் ஒருங்கிணைந்தால் இது ஒண்ணுமே இல்லை. நீங்க தமிழ்நாட்டுல முதல் ஒழிக்கிறீங்க ஒழிக்கலன்ற அப்பாற்பட்ட விஷயம். எப்பவுமே கட்சிகள் தான் மக்களுடைய பிரதிநிதிகளாகவும் மக்களுடைய பிரதிபலிப்பாகவும் இருக்கின்றது. பெரும்பான்மையான தமிழக மக்கள் ஒவ்வொரு கட்சியின் பால் ஒவ்வொரு தலைவர் பால் ஈர்ப்பும் கொண்டிருக்காங்க. அப்ப அந்த தலைவரும் அந்த கட்சியும் மது குடிக்க வேண்டாம், மதுவிட முடிக்கிறதுக்கு முதல்ல நாம திருந்துவோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலே இங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து மதுக்கடைகளுடைய விற்பனை என்பது குறைவாக மா குறைவாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியில் இருக்கக்கூடிய திமுக இன்னைக்கு நாங்க தான் இந்திய தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கட்சின்னு சொல்றாங்க.
அந்த கட்சியை சார்ந்தவங்க மது குடிக்காம விட்டாலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு டாஸ்மாக்கு மிகப்பெரிய ஒரு வருமான இழப்பு வந்து ஏற்படும். அதே போல விசிகா, பாமக, பாஜக, நாம் தமிழர், அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே தங்களுடைய தொண்டர்களை கட்டளையிட்டாலே போதுமே, இங்கே ஆட்டோமேட்டிக்காக மதுக்கடைகள் மூட வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். ஆனால் அதை இந்த தலைவர்கள் வந்து என்றைக்கு சிந்திக்க போறாங்க? திரு திருமா சொல்லிட்டாரு, நீங்க என் மேல அக்கறை வச்சிருந்தா என்னை நேசிச்சா மது குடியை நிறுத்துங்க, போதைப் பொருளை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரே வந்து போட்டிருக்காரு. அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் முதற்கட்டமாக எல்லோருமே தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு இந்த மது போதைப் பொருளில் வந்து நம்ம ஈடுபடக்கூடாது, நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒதுக்கக்கூடிய நிலையை ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து கொண்டு வந்தாங்கன்னா, இவன் வந்து குடிக்கிறானா, நீ கட்சியில் இருக்கக்கூடாது தூக்கி போடுறான், அவனை தூக்கி போட்டா எவனாவது குடிப்பானா? ஆனா அந்த முடிவுகளுக்கு என்றைக்கு தலைவர்கள் வரப்போறாங்க? இன்றைக்கு திரும்ப அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த நல்ல முன்னெடுப்பு நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. இந்த மாநாடு நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம், நம்ம வாழ்த்துகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு நீங்க நாளைக்கே கொண்டு வரலாம், அதை கொண்டு வராம இந்தியாவுக்கு தான் நாங்க வலியுறுத்தணும்னு சொன்னா அது எந்த விதத்தில் ஏற்புடையதாக இருக்குன்றதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.